கட்சியின் மகளிர் சங்கத்தின் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு பின்னர் இன்னைக்கு காலையில இருந்து நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டிருக்கின்றோம், செய்து கொண்டிருக்கின்றோம். இப்ப கிடைத்த செய்தி என்னவென்றால், அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு கொடுமை இழைத்த அந்த ஞானசேகரன் என்ற அந்த காமுகனுக்கு குண்டாஸ் இன்னைக்கு போட்டு இருக்கிறாங்க. பத்தாதுதான் பிணையில் வெளிவர முடியாது. குண்டாஸ் போட்டா என்ன, பிணையில வெளிவர முடியாது, பெயில்லாம் போட்டு வெளில வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு குண்டாஸ் போட்டிருக்காங்க. நம்ம தொடர்ந்து கண்காணிக்கணும். என்னன்னா இதோட குண்டாஸ் போட்டு நம்மளாம் மறந்துருவோம், ஆனா கண் துடைப்பு மாதிரி இருக்கக்கூடாது. கண்டிப்பாக அதுவும் ஹிஸ்டரி ஷீட்டர்னுவாங்க, அதாவது திரும்ப திரும்ப குற்றம் செய்கிற ஒரு குற்றவாளி அவன். திரும்ப திரும்ப எத்தனை கேஸ், இப்ப இத்தனை கேஸ் இருக்கிற ஒரு குற்றவாளிய பள்ளி கல்லூரி வளாகத்துல அனுமதிக்கலாமா? அது என்ன பிரியாணி கடையோ எந்த கடையோ, எதுக்கு அங்க போட அனுமதிக்கிறாங்க? அவன் மேல அவ்வளவு வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது சாப்பாடு கடை போட அனுமதி அனுமதிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய, அதுவும் பாலியல் குற்றங்கள் மட்டும் இல்லாம திருட்டு குற்றங்கள் என்று எத்தனையோ குற்றங்கள் அந்த கேஸ் அவர் மேல இருக்குது. அப்படி இருக்கும் பொழுதும் அந்த குற்றவாளியை கல்லூரி வளாகத்துல அனுமதித்தது மிகப்பெரிய தவறு. அது அத அதை இனிமேலாவது அவங்க உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான விஷயம். இது நம்ம அண்ணா பல்கலைக்கழகம் சென்னையில் நடந்ததுனால எல்லாருக்கும் தெரியுது. எல்லா ஊர்லயும் இது நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா பள்ளி மட்டும் இல்ல, கல்லூரி மட்டும் இல்ல, வேலை செய்யற இடத்துல கூட இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா துறையிலும் இந்த பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் துன்புறுத்தல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு எதிராக நாம் எல்லாம் ஒன்று திரள வேண்டும். நம்ம அதுதான் நம்மளுடைய போராட்டமா இருக்கணும். இன்னைக்கு நம்ம சகோதரி சொன்னாங்க, தைரியமா நம்ம பசங்களை வளர்க்கணும். தைரியமா பசங்களை வளர்த்தா நான் வந்து என்னுடைய பெண்களை தைரியமா வளர்த்தேன், போய் தப்ப தட்டி கேட்பேன். அதே சமயம் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் நம் பெண்களை வளர்க்க வேண்டும். ஏன்னா கவனமா இருக்கணும். ஏதோ பாட்டுல காதுல பாட்டு கேட்டுட்டு அப்படியே நடந்து போறதெல்லாம் பண்ணவே கூடாது. நம்மை சுற்றி என்ன நடக்கிறது அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப என்னன்னா இந்த பழி வாங்குறது, ஆசிட் ஊத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். பழி வாங்கினா முன்னாடி எல்லாம் ஆசிட் ஊத்துறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன பண்றாங்க, டீப் ஃபேக் வீடியோ வீடியோவே அந்த பொண்ணை பத்தி எடுத்து தப்பா போடுறாங்க. அப்படியெல்லாம் நடக்கும். அதனால அதெல்லாம் நம்ம பெண்கள் விழிப்புணர்வா இருக்கணும். நம்ம எல்லாம் அம்மா தானே, எத்தனை பேருக்கு எல்லாருக்கும் குழந்தைங்க இருக்குதானே, பேரம்பேத்தி இருக்குதானே, நம்ம பேத்திங்களா இருக்கிறாங்கல்ல, அவர்களை எப்படி வளர்க்க வேண்டும்? தைரியமானவர்களும் வளர்க்க வேண்டும். அதே சமயம் ரொம்ப திறன் மிக்கவர்களாக ஒரு சுற்றுச்சூழலை கவனித்துக் கொள்ளக்கூடிய, சுற்றுப்புறம் நம்மளை பத்தி என்ன நடக்குது, நம்மளை சுத்தி யார் யார் இருக்கிறார்கள், நல்லவங்க இருக்கிறாங்களா கெட்டவங்க இருக்கிறாங்களா என்று அவர்களை ரொம்ப கவனமா ஜாக்கிரதையா அவங்க நடந்துக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். அதனால அதே சமயம் தாய்மார்களுடைய ஆகிய நாம என்ன செய்யணும், நம்ம பசங்க ஏதாவது வந்தா காது கொடுத்து கேட்கணும். அதான் நம்ம சொன்னீங்க, சாயங்காலமானா உன் பொண்ணு கிட்ட ஸ்கூல்ல என்ன நடந்தது, பக்கத்து வீட்டுல என்ன நடந்தது, நம்ம என்ன பண்ணுவோம், முன்னாடி எல்லாம் நம்ம வீட்டுல விட்டுட்டு போவோம், இல்ல பக்கத்து வீட்டுல விட்டுட்டு துணைக்கு விட்டுட்டு போவோம். என்ன நடக்குது, குழந்தை அழுதா ஏன் அழுகுது, ஒரு இடத்துக்கு போக மாட்டேன்னா ஏன் போக மாட்டேங்குதுன்னு கேட்கணும். காது கொடுத்து கேட்க வேண்டும். கேட்டாலே பாதி பிரச்சனை தீர்ந்து விடும். என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சிரும். தெரி அதே சமயம் எந்த பிரச்சனையா இருந்தாலும் தாய்மார்களான நாம் என்ன செய்யணும்? என்ன பிரச்சனையா இருந்தாலும் தாய்மார்களான நாம் கண்டிப்பாக நம் மகள்கள் பின்னால் நிற்க வேண்டும். நாமே நம்ம பொண்ணை பார்த்து, நீ ஏன் நைட்ல போன, நீ ஏன் சல்வார் சரியா போடல, நீ ஏன் பக்கத்து வீட்டுல அந்த பையனோட போன, இதெல்லாம் கேட்கவே கூடாது. தப்பு நடந்து விட்டது முதல்ல கண்டிக்கணும், அது வேற விஷயம். நாம அவங்கள ஒழுங்கா வளர்க்கணும், கண்டித்து வளர்க்க வேண்டும் என்பது ஆணுக்கும் ஒண்ணுதான் பொண்ணுக்கும் ஒண்ணுதான். புள்ளையும் கண்டிக்கணும், பொண்ணையும் கண்டிக்கணும், கண்டித்து வளர்க்க வேண்டும். அதையும் மீறி சில தவறுகள் நடந்து விட்டால் நம் குழந்தைகள், குறிப்பாக நம் பெண் குழந்தைகள் பின்னால் நாம நிற்கணும். ஏன்னா வெளியில எல்லாரும் வந்து திட்டுவாங்க. அப்ப நம்ம பொண்ணு என்ன பண்ணும், ஐயோ நம்ம அம்மா நம்ம கூட இருப்பாங்க அப்படின்னு தைரியமா நம்ம கிட்ட வரும். நம்ம அதே பிரச்சனை இருந்தது, ஐயோ நம்ம அம்மா நம்மள சேர்ந்து திட்டுவாங்கன்னா நம்ம கிட்ட வராதே, எவன்கிட்டயா போயிடும். போகுமா இல்லையா? அதனால அதனால அதனாலதான் பய பயந்து போய் என்ன பண்றாங்க, ஐயோ அம்மா அடிப்பாங்க திட்டுவாங்கன்னு பயத்துலதான் போய் அவங்க சொல்ற தப்பெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த விஷயத்துல தாய்மார்களான நாம் அவர்களை தைரியமாக வளர்க்க வேண்டும். ரொம்ப கண்காணிப்பு, நீ வந்து ஜாக்கிரதையா உன் சுற்றுச்சூழலை பாத்துக்கோ, யாரா ஃபாலோ எதுவா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக அவர்களை நாம் வந்து சொல்லி தந்து வளர்க்க வேண்டும். அடுத்தது அவர்கள் பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்க வேண்டும். எந்த தவறு இருந்தாலும் நம்முடைய மகள்களுக்கு பின்னால் அம்மாக்களாகிய நாம் கண்டிப்பாக நிற்க வேண்டும். நின்னாலே இந்த பிரச்சனை தீர்ந்துடும்.